சமையல் அறையிலிருந்து பார்த்தபோது பக்கத்து வீட்டு பம்பில் கோகிலா தண்ணீர் அடித்துக் கொண்டிருந்தது தெரிந்தது. சட்டென்று கமலத்துக்கு ஞாபகம் வந்தது. நேற்று மாலை கோகிலாவை யாரோ பெண் பார்க்க வந்திருந்தார்களே, ஏதாவது நற்செய்தி இருக்குமோ, விசாரித்து பார்க்கலாமே என்று தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். இரண்டு வீடுகளுக்கும் இடையே ஒரு தாழ்வான சுவர். இந்த பக்கமும் அந்த பக்கமும் நின்று கொண்டால் ஒருவரை ஒருவர் நன்றாக பார்த்து கொள்ளலாம் என்றுதான் சொல்ல வேண்டும். கமலம் சுவர் அருகே வந்து நின்று கொண்டாள். அவளை கண்டதும் கோகிலா தண்ணீர் அடிப்பதை நிறுத்திவிட்டு தானும் சுவர் அருகே வந்தான். ஒரு கண மௌனத்துக்கு பிறகு, எனக்கு கோபம் கோபமாக வருது என்றாள். ஏன் என்றாள் கமலம் மிருதுவாக என்றுதான் சொல்ல வேண்டும். பின்ன என்ன மாமி, நேற்று மறுபடியும் பெண் பார்க்கும் கேலி கூத்து நடந்தது. இந்த தடவை வந்தவர்கள் மூன்று பேர்தான், அப்பா, அம்மா, மகன். நான் பட்டுப்புடவையும் நகைகளும் பின்னலும் பூவும் மையுமாக மையும் பொட்டுமாக அலங்காரம் பண்ணிட்டு வந்தேன். எல்லோருக்கும் நமஸ்காரம் பண்ணினேன். அந்த காலத்துல அடிமைகளை வாங்குவது போல ஏற இறங்க பார்த்தார்கள். வாயை திறக்க சொல்லி பல்லை பார்ப்பதற்கு பதில் பாடச் சொன்னார்கள். நானும் பாடினேன். ரவா கேசரி பஜ்ஜி இரண்டும் வழக்கம் போல ஸ்வாகா. மாமி, பெண் பார்க்கும் படலம் நடக்கும் ஒவ்வொரு தடவையும் இந்த ரெண்டு ஜடமும் காணாமல் போகும் வேகத்தை பார்த்தால் இவர்கள் பாகாசுரன் பரம்பரையோன்னு தோணும். அத்தனை ஸ்வீட். பின்பு காஃபி குடிக்கும் கட்டம். வழக்கம் போல டிஃபன் காஃபி ஏ ஒன் என்கின்ற சர்டிபிகேட். அதற்கு அப்பா எல்லாம் எங்க கோகிலா பண்ணதாக்கும் என்று வாய் கூசாமல் போய் பின்பு போய் டிஸ்கஸ் பண்ணி கடிதம் எழுதுறோம் என்ற ரொட்டீன் வார்த்தைகள். கோபம் எப்படி வராமல் இருக்கும் சொல்லுங்கள் என்று சொன்னான். பையனுக்கு உன்னை பிடிச்சிருந்ததா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். தெரியாது என்று பதில் சொன்னார். உனக்கு பையனை பிடிக்கல? எனக்கு யாரையுமே பிடிக்கல. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் அவமானப்படுறதுக்கு கட்டோடு பிடிக்கல. உங்களுக்கு தெரியுமா மாமி, நேற்று வந்த பார்ட்டி என்ன பெண் பார்க்க வந்த பத்தாவது பார்ட்டி. நேற்று நான் பத்தாவது தடவையாக அதே பாட்டை பாடினேன். பத்தாவது தடவையாக அம்மா பஜ்ஜி கேசரி பண்ணி அதை நான் பண்ணதா அப்பா பொய் சொன்னார். எனக்கு கோபம் கோபமாக வருது மாமி, கூடவே துக்கம் துக்கமாக வருது என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். உறவு எதுவும் இல்லை, வெறும் பக்கத்து வீட்டுக்காரிதான் என்றாலும் கமலத்துக்கு கோகிலாவிடம் அன்பும் பரிவும் பெருமளவுக்கு இருந்தன. கமலத்துக்கு ஐம்பத்தி ஐந்து வயது. ஒரே மகனும் அவன் மனைவியும் வேலைக்கு போகிறவர்கள். அவர்கள் வீட்டு சமையலறையிலிருந்து பார்த்தால் பக்கத்து வீட்டு சமையலறை தெரியும் என்றுதான் சொல்ல வேண்டும். கோகிலாவும் தன் பெற்றோருக்கு ஒரே குழந்தைதான். வயது இப்போது பத்தொன்பது தான் என்றால் நம்பத்தான் முடியவில்லை. அதற்குள் எவ்வளவு கோபம், அலுப்பு. அவளிடத்தில் யார் இருந்தாலும் அவளத்தனை இல்லாவிட்டால் அவளுக்கு மேலேயே அலுத்து கொள்வார்கள் என்று நினைத்து கொள்வாள் கமலம் என்றுதான் சொல்ல வேண்டும். கோகிலா பள்ளியில் படித்து கொண்டிருந்த போது அவள் ஜாதகத்தை பார்த்த ஒரு ஜோசியர் அவள் தந்தையிடம் கூறினாராம், உங்கள் பெண்ணுக்கு பதினெட்டு வயதுக்குள் கல்யாணமாகிவிடும் என்று. பதினெட்டு வயதுக்குள் கல்யாணம் என்றால் மாப்பிள்ளை தானே வந்து நம் வீட்டு கதவை தட்டி எங்கே என் வருகால மனைவி அப்படின்னு கேட்பானா என்ன? நாம் இப்போதிலிருந்தே வரம் பார்த்தால்தான் நல்லது. ஜாதகம் ஒரு பக்கம் கேரண்டி தந்தாலும் நாமும் ஓடி ஆடி மாப்பிள்ளை தேடுறதுதான் புத்திசாலித்தனம் என்றாராம் கோகிலாவின் தந்தை. பலன், பள்ளி படிப்போடு கோகிலாவின் கல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. பெண் பார்க்கும் படலம் தொடங்கிற்று. தொடர்ந்து வந்து போனவர்கள் எல்லோருமே ஒரே மாதிரி பதில் சொன்னார்கள். பெண் பளிச்சென்று இல்லை, பையனுக்கு விருப்பமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பளிச்சென்று இல்லை என்பதற்கு என்ன அர்த்தம்? கோகிலா பேரழகி என்னவோ இல்லைதான். மாநிறத்துக்கு சற்று குறைவான நிறம். கண்கள், மூக்கு, வாய், உடல்வாகு எல்லாமே மிக மிக சாதாரணம். கோகிலாவோ ஒரு நாள் கமலத்திடம் கேட்டாள், ஏன் மாமி நான் பார்க்க நன்றா இல்லையா? கதையில் வருமே அக்லி டக்லிங், அந்த ரகமா நான்? இதற்கு என்ன பதில் சொல்ல முடியும்? கோகிலாவின் கண்களில் கருணை இருக்கிறதே, அவள் முறுவலில் இதம் இருக்கிறதே. நிறத்திலும் உருவத்திலும் இல்லை என்றால் அழகே இல்லை என்று அர்த்தமா? பதினெட்டு வயதுக்குள் கட்டாயம் மணமகளாவாள் என்று ஜோசியர் கேரண்டி கொடுத்தும் பத்தொன்பது வயதில் கோகிலா கன்னியாக தான் இருந்தாள். பள்ளி படிப்போடு கல்வி நின்று போனதுதான் கைமேல் பலன். கடைசியாக பெண் பார்க்க வந்தவர்களும் பையனுக்கு விருப்பமில்லை என்று எழுதின போது அவள் தந்தை கோகிலாவுக்காக ஒருவன் இனிமேலா பிறக்க போறான், அவன் எங்கேயோ இருக்கதானே இருக்கான் என்று பதிலளிக்க முடியாத கேள்விகளாக கேட்டார். கோகிலாவுக்கு கோபமும் அலுப்பும் மட்டுமல்லாமல் சிரிப்பும் கூட வந்தது. அன்று காலை பத்தரை மணி இருக்கும். கோகிலா வழக்கம் போல் அழுக்கு துணிகளும் வாளியுமாக குழாயடிக்கு வந்தபோது பக்கத்து வீட்டு வேலைக்காரி ஓடி வந்தாள். பெரியம்மா பாத்ரூம்ல விழுந்துட்டாங்க, அழுதுகிட்டே உட்கார்ந்திருக்காங்க என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா, கமலமாமி விழுந்துட்டாங்களா, நான் போய் பார்க்கறேன் என்று கூவியவாறே பக்கத்து வீட்டுக்கு விரைந்தாள் கோகிலா. குளியலறை தரையில் கமலம் பரிதாபமாக உட்கார்ந்திருந்தாள். எழுந்திருக்க முடியலை. கோகிலா வலது காலை கீழே வைக்க முடியல என்றவள் பச்சை குழந்தையாய் போல் வாய்விட்டு அழுதாள். வேலைக்காரியின் உதவியோடு அவளை தூக்கி நிறுத்தி இடது காலை மட்டும் ஊன்றச் சொல்லி தாங்கி பிடித்து அழைத்து வந்து படுக்கையில் படுக்க வைத்தாள் கோகிலா. ஒரு வலி நிவாரணி மாத்திரையை கொடுத்துவிட்டு தொலைபேசி மூலம் மாமியின் மகனுக்கும் பின்பு மருமகளுக்கும் விஷயத்தை சொன்னாள். அவர்கள் வரும் வரை கமலத்தின் அருகே அமர்ந்திருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். டாக்ஸியில் உட்கார்ந்து ஆஸ்பத்திரிக்கு சென்ற கமலம் ஸ்ட்ரக்சரில் படுத்தபடி ஆஸ்பத்திரி வேனில் திரும்பினாள். வலது காலை சுற்றி கனமான இரும்பு வளையம் பொருத்தப்பட்டிருந்தது. ஐந்து கிலோவாவது இருக்குமே. இதை எதற்கு மாமியின் காலோடு இணைத்திருக்கிறார்கள்? இதோடு எப்படி நடக்க முடியும் என்று கோகிலா யோசித்த போது மாமியின் மகன் நிலைமையை விளக்கி சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். கமலத்தின் வலது கால் இடுப்போடு சேரும் இடத்தில் எலும்பில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. நல்ல வேளையாக முறிவு இல்லாமல் விரிசலோடு தப்பித்து விட்டாள். அதனால் ஆபரேஷன் செய்ய வேண்டிய அவசியமில்லை. சில வாரங்களில் விரிசல் கூடிவிடும். அதுவரை காலை அசைக்க கூடாதாகையால் அசைக்க முடியாதபடி இரும்பு ஃப்ரேம் ஒன்றை காலை சுற்றி பொருத்தி இருக்கிறார்கள். இனி சில வாரங்கள் படுக்கையோடு படுக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கமலம் அழுது கொண்டே இருந்தாள். என்ன பாவம் பண்ணினேனோ இப்படி படுக்கையிலேயே சகலமும் என்று பேசினாள் என்று தான் சொல்ல வேண்டும். பொறுத்துக்கோ அம்மா, உனக்குன்னு ஒரு நர்ஸு ஏற்பாடு பண்ணுறேன். நாங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன் வர மாதிரி திரும்பி வரும் வர இருக்கிற மாதிரி என்றான் மகன் என்று தான் சொல்ல வேண்டும். நடக்கிற காரியமா இது? வீட்டையும் என்னையும் முன்பின் தெரியாதவள் தயவில் ஒப்படைச்சால் என்ன வேண்டுமானாலும் ஆகலாம் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் ரெண்டு மாதம் லீவுக்கு அப்ளை பண்ணுறேன், கவலைப்படாமல் இருங்கள் அம்மா என்றாள் மருமகள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னால் எல்லோருக்கும் எத்தனை கஷ்டம் என்று கமலம் ஓயாமல் அழுதாள். கோகிலாவால் அந்த துயரத்தை தாங்க முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். நான் உங்களோடு இருக்கேன் மாமி. உங்கள் பிள்ளையும் மாட்டு பொண்ணும் கவலை இல்லாமல் ஆபீஸ் போகட்டும். இருவருமே வீட்டில் இல்லாத நேரங்களில் நான் உங்களோடு இருக்கேன். நான் பழகுனவள் என்கிறதால உங்களுக்கு கூச்சமாக இருக்காது என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். நிஜமாக தான் சொல்கிறாயா என்று கமலமும் அவள் குடும்பத்தினரும் ஆச்சரியப்பட கோகிலாவின் பெற்றோர் திகைத்தார்கள். மகளை தனியே அழைத்து சொன்னாள் கோகிலாவின் தாய், நீ புத்தி சுவாதீனத்தோடு தான் பேசுறியா? ஒரு கிழவிக்கு நர்ஸ் வேலை பார்க்கறது சுலபம்னு நினைச்சியா என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இதில் என்ன கஷ்டம் அம்மா? நான் கூட இருந்தா மாமி நிம்மதியா இருப்பார், கால் நன்றாக குணமாகும் என்று சொன்னாள். மாமியின் சகல தேவைகளையும் கவனிக்கணும், அசிங்கம் பார்க்க கூடாது, அவருடைய முணுமுணுப்பையும் புலம்பல்களையும் சகிச்சிக்கணும் என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் முகம் சுளிக்காமல் இருந்தால் மாமி ஏன் முணுமுணுக்கவோ புலம்புவோ போகிறார் என்று பதிலும் சொன்னாள். நீ ஏன் முந்திரி கொட்ட மாதிரி நான் உதவுறேன்னு உளறி கொட்டினாய் என்று கேட்டார்கள்.
ஏன்னா மாமிக்கு இப்போது உதவி தேவை, அந்த உதவியை என்னால் தர முடியும் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். நீ ஒரு அரை பைத்தியம் கோகிலா என்று சொன்னார்கள். அப்படியா என்று இவளும் சொல்லிவிட்டு வாக்கு கொடுத்தபடியே கமலத்தின் மகனும் மருமகளும் அலுவலகம் சென்ற பிறகு அவளை கவனித்து கொள்ள கோகிலா ஆஜரானாள். மாமியின் தேவைகளை உணர்ந்து அவற்றை பூர்த்தி செய்வதில் அவள் எந்தவித அருவருப்பையும் அடையவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். துயரப்படும் ஒரு மனித பிறவியின் துயர் களையும் போது அந்த முகத்தில் நிம்மதியும் மலர்ச்சியும் தோன்றுகின்றனவே, இந்த காட்சிக்கு ஈடாக ஒரு காட்சி இருக்க முடியுமா? பொறுமைக்கும் சேவைக்கும் இதைவிட சிறந்த பரிசு கிடைக்க முடியுமா? நாள் மேல் நாளாக நழுவிற்று. கமலம் இப்போதெல்லாம் அழுவதில்லை. கோகிலாவின் சேவையில் மென்மையும் இதமும் இருந்ததை உணர்ந்தவள் தான் சிரித்த முகமாக இருப்பதுதான் நன்றி கூறும் ஒரே வழி என்று உணர்ந்தாள். தான் பிறந்து வளர்ந்த ஊரை பற்றியும் தன் சிறுமி பருவத்தின் சிறு சிறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் பற்றியும் அழகழகான கதைகள் சொன்னாள். ஹாஸ்யமும் சிரிப்புமாக நாட்கள் நகர்ந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்பார்த்தபடியே எலும்பிலிருந்த விரிசல் சில வாரங்களில் மறைந்துவிட்டது. காலில் இரும்பு வளையத்தோடு ஆஸ்பத்திரிக்கு சென்ற கமலம் அது இல்லாமல் சக்கர நாற்காலியில் வீடு திரும்பினாள். இனி அவள் மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கலாம். தன்னம்பிக்கை வரும் வரை கோகிலா உடனிருப்பாள் என்பதால் பிரச்சனையே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் நண்பகல் பொழுதில் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது கமலம் சொன்னாள், கோகிலா, நீ ஏதோ ஒரு ஜென்மத்துல யாராக பிறந்திருக்க வேண்டும் தெரியுமா என்று சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். யாராக மாமி என்று கேட்டாள். பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் என்ற நிகரற்ற நர்ஸாக. இது என்ன திடீர் ஞானோதயம் மாமி என்றாள் கோகிலா முறுவளித்தவாறு. உன் கண்களை பார்த்தால் மனம் அமைதி அடைகிறது. உன் புன்னகையை பார்த்தால் மனசில் தைரியம் பிறக்கிறது. உன்னோட ஸ்பரிசத்தில் துயர் களையும் ஏதோ தன்மை இருக்கு. உடல் வலி குறைஞ்சு போறது. இதெல்லாம் தவிர உன் பெயரையே எடுத்துக்கொள், கோகிலா. கோகிலம் என்கின்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு அர்த்தம் நைட்டிங்கேல் என்று ஆங்கிலத்தில் சொல்லும் பறவை. பொருத்தமாக இல்லையா என்று சொன்னான். கோகிலா வாய் விட்டு சிரித்தாள். பொருத்தமோ இல்லையோ, எத்தனை அன்போடு சொல்கிறீர்கள், அதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாமி என்று சொன்னாள். மாதங்கள் மறைந்தன. உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியுமா, கோகிலாவின் ஜாதகத்தை போன தடவை பார்த்து ஜோசியம் சொன்னானே அவன் மகா மடையன் என்றார் கோகிலாவின் தந்தை மனைவி மகளிடம் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படி என்றாள் கோகிலாவின் தாய். வேறொருவனிடம் அவள் ஜாதகத்தை காட்டினேன்.
இவன் கெட்டிக்காரன். பார்த்த உடனேயே இந்த பொண்ணுக்கு இருபது வயசுக்கு மேலதான் கல்யாணமாகுன்னு சொன்னான் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இருபது வயசுக்கு மேல் எத்தனை வருஷம் என்றாள் கோகிலா என்றுதான் சொல்ல வேண்டும். என்னது என்று சொன்னார்கள். இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, முப்பது, நாற்பது எல்லாமே இருபதுக்கு மேல்தான் அப்பா என்று சொன்னாள். வாய மூடு, அதிக பிரசங்கி. என்ன தெரிகிறதோ இல்லையோ எதிர்த்து பேச தெரிகிறது என்று சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். பேசாம என்னை காலேஜில் சேர்த்து விடுங்களப்பா என்று கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் இன்னும் ஆவேசத்தோடு எதிர்த்து பேசவா? இப்போ நான் சொல்றத கவனமா கேளு. ஞாயிற்றுக்கிழமை உன்னை பெண் பார்க்க ஒரு பார்ட்டி வரது. அடக்க ஒடுக்கமாய் நடந்து கொள், புரிகிறதா என்று சொன்னார்கள். அப்பா, இன்னுமா உங்களுக்கு இந்த கேலி கூத்து அழுக்கல என்று சொன்னாள். எது கேலி கூத்து? பெண் பார்க்கிறது நம்ம ஊர் சம்பிரதாயம். இது கேலி கூத்துனா காதல் கல்யாணம் தான் சிறப்போ? ஏந்தா உன் புத்தி இப்படி கோணல் மாணலா வேலை செய்யறதோ என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கோகிலா பதில் சொல்லவில்லை. மற்றும் ஒரு பிள்ளை வீட்டார் விஜயம், மற்றும் ஒரு முறை விருப்பமில்லை என்ற நிராகரிப்பு. தெய்வமே! வெள்ளிக்கிழமை காலை கோகிலாவின் தாய் அவளிடம் ஒரு பெரிய பையையும் பணத்தையும் கொடுத்தாள். கூடவே நிறைய உபதேசமும் செய்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு போ, வழியில யாரோடும் பேசாத, பஸ் வரும் வர பொறுமையாய் காத்திரு. பஸ்ஸில் எந்த தடியனாவது பல்லை இழித்தால் வேறு பக்கம் பார். சாமான் வாங்கும் லிஸ்டும் பணமும் பத்திரம். லிஸ்ட் என்ன? பிரமாத லிஸ்ட்டு. கேசரிக்கு ரவை, நெய், முந்திரி, திராட்சை, பஜ்ஜிக்கு கடலை மாவு, இதெல்லாம் தானே என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம், இதெல்லாம் தான். அம்மாவின் குரலிலும் எரிச்சல் அப்பாவின் குரலைப் போல என்று தான் சொல்ல வேண்டும். பஸ் ஸ்டாண்டில் அதிக நேரம் காத்திருக்க வேண்டாதபடி உடனேயே பஸ் வந்துவிட்டது. கோகிலா ஏறிக்கொண்டாள். கூட்டமான கூட்டம். உட்கார இடம் கிடைக்கவில்லை. ஒரு கையால் பையையும் மறு கையால் எதிர் சீட்டையும் பிடித்தபடி நின்று கொண்டாள். பஸ் கிளம்பிற்று. பஸ்ஸில் நாலைந்து இளைஞர்கள் பார்வையை பெண்கள் பக்கம் படர விட்டதை கவனித்தாள். தன்மேல் பட்ட பார்வை சகஜமாக அகல்வதை கவனித்தாள். மற்ற பெண்கள் மேல் பார்வைப்பட்டு நிற்பதையும் கவனித்தாள். அம்மாவின் உபதேசம் நினைவுக்கு வந்தது. எந்த தடியனாவது பல்லை இழிச்சால் வேறு பக்கம் பார் என்றது என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டென்று அவளுக்கு ஓர் உண்மை உணர்வாயிற்று. எத்தனையோ முறை அவள் பஸ்ஸில் பயணித்திருக்கிறாள். கூட்டத்தில் நின்று சாமான் வாங்கியிருக்கிறாள். யாருமே அவளை பார்த்து பல்லை இழித்ததில்லை. நான் அத்தனை குரூபியா என்று ஒரு கணம் எண்ணி மனம் நொந்தாள்.
ஆனால் சற்று யோசித்தும் அந்த எண்ணம் அகன்றது. குரூபியான ஒருத்தியை கண்டால் காண்பவர்களின் முகத்தில் கண்களில் கொஞ்சமாவது அதிர்ச்சி தோன்றும். அவளை காண்பவர்களிடம் அந்த அதிர்ச்சி இல்லை. அவள் மேல் சாதாரணமாக படிந்த பார்வை சாதாரணமாக அவளை ஆராய்ந்து சாதாரணமாகவே விலகிற்று. அதில் அதிர்ச்சியும் இல்லை, சுவாரஸ்யமும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என் தோற்றம் யாரையும் சலனப்படுத்தவில்லை, யாரையும் ஈர்க்கவில்லை, எந்த விதமான விருப்பையோ வெறுப்பையோ தோற்றுவிக்கவில்லை என்று தெளிந்தபோது அடிமனதில் சட்டென்று ஒரு நிம்மதி படர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ரோட்டில் யாரோ குறுக்கே பாயவே பஸ் ஓட்டுநர் பிரேக்கை அழுத்தினார். பஸ் எதிர்பாராமல் குலுங்கி நின்றது. கோகிலா ஒரு கணம் தடுமாறினாள். ஆனால் விழாமல் சமாளித்தாள். கையில் இருந்த பை மட்டும் நழுவி விழுந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அவள் அருகே நின்றிருந்த ஒரு வாலிபன் குனிந்து அதை எடுத்து அவளிடம் கொடுத்தான் என்று தான் சொல்ல வேண்டும். ஓ thanks என்று அதை பெற்றுக்கொண்டாள் கோகிலா என்று தான் சொல்ல வேண்டும். Welcome sister என்று அவன் மென்மையாய் முறுவலித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். மின்சாரம் பாய்ந்ததற்போல் ஒரு கணம் சிலையாகி போனாள் கோகிலா. சிஸ்டர், எத்தனை அழகான வார்த்தை இது என்று தோன்றிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் பார்க்க பளிச்சென்று இல்லை, வேண்டாம், அவசியமே இல்லை என்றுதான் தோன்றியது. அவளுடைய தோற்றம் காண்பவர்களின் மனத்தில் விருப்பு வெறுப்பை தோற்றுவிக்கவில்லை. கமலம் மாமி சொல்வது உண்மையென்றால் அவள் கண்களும் முறுவலும் ஒரு நோயாளிக்கு அமைதியையும் தைரியத்தையும் தருகின்றன. அவளுடைய ஸ்பரிசம் நோயுற்றவரின் துயர் களைகிறது, வலி மாற்றுகிறது. இது ஒரு வரப்பிரசாதம், இதுவே பெரும் பாக்கியம் என்று தோன்றிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். கோகிலா பஸ்ஸில் இருந்து இறங்கினாள். மற்றொரு பஸ்ஸில் ஏறி வீட்டுக்கு வந்தாள். காலி பையோடு என்றுதான் சொல்ல வேண்டும். சாமான் எல்லாம் எங்கே என்றாள் அவள் தாய். நான் வாங்கல என்று சொன்னாள். ஞாயிற்றுக்கிழமை பிள்ளை வீட்டார் வரும்போது மானம் போகணுமா என்று கேட்டார் அவளுடைய தாய் என்று தான் சொல்ல வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை யாரும் வரப்போறதில்லை, உளராத கோகிலா என்று சொன்னாள். உனக்கு தெரியுமா அம்மா, நான் நர்ஸாக போகிறேன், சந்தோஷமாய் இருக்க போகிறேன் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். பைத்தியமா உனக்கு? உன் அப்பா இதை கேட்டால் ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக குதிப்பார். வளர்ந்த பெண்ணுன்னு பார்க்காமல் கை நீட்டி அடிப்பார். அவள் தாய் சொல்லிக்கொண்டே போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் கோகிலாவின் காதில் எதுவுமே விழவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். கற்பனை சிறகடித்து பறந்தது என்று தான் சொல்ல வேண்டும். Nurse Kokila, sister Kokila, Kokila Nightingale என்றாள் என்றான்.